மலரே மலரே நீ யார்? உன் மனமும் அழகும் வண்ணமும் என் பலவாறான நினைவகற்றி பார்க்க உன்னில் ஆழ்ந்து விட்டேன்.
எல்லா விஷயமும் அடங்கியிருக்கு. அருள் தந்தை அவர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா பக்தி மார்க்கத்திலையும், பக்தி மார்க்கத்தில் என்ன, ஞான மார்க்கத்தில் எல்லா சொன்னதையும் திருமூலர்லேருந்து திருவள்ளுவர்லேருந்து அவங்க சொன்ன விஷயங்கள், விவேகானந்தராக இருந்தாலும் சரி, ரமண மகரிஷியாக இருந்தாலும் சரி, அவங்க சொன்ன அனைத்து அந்த விஷயங்களையும் எளிய முறைப்படுத்தி பாமர மக்களும் அதை புரிந்து கொள்ளும் வகையில் எல்லா பயிற்சிகளையும் எளிய முறைப்படுத்தி நமது சமுதாயத்துக்காக கொடுத்துருக்காங்க. அந்த விதத்தில் தான் எங்களை கவர்ந்தது. மலேசிய மண்ணில் பார்த்தீங்கன்னா அதுவும் முருகராஜ் ஐயா மாதிரி அவர் இருக்கிற இடம் யுஏஇ, ஒமன் அப்படின்றது மாதிரி ஒரு முஸ்லீம் கண்ட்ரி தான். ஒரு மைனாரிட்டி இந்தியர்கள் வந்து இப்போதைக்கு ஆறு புள்ளி ஐந்து சதவீத மக்கள் மட்டுமே வாழுகின்ற ஒரு நாடு. அந்த ஆறு புள்ளி ஐந்து சதவீதத்தில் நமக்குன்னு ஆனால் மத சுதந்திரம் அப்படின்றது இருக்குது அந்த நாட்டில். தமிழ்நாட்டு போல் இல்லை. அங்கே வந்து நாம் வந்து அளவோடு தான் அந்த எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் யோகானா அது அங்கீகரிக்கப்படலை. மலேசியாவில் பார்த்தீங்கன்னா உலகத்திலே சில நாடுகள் ஏறக்குறைய ஒரு இருபதுல இருபத்தைந்து நாடுகள் வந்து, மன்னிக்கணும், ஒரு பதினேழு நாடுகள் இருக்கும் யோகான்ற ஒரு பயிற்சியை வந்து அங்கீகரிக்கலை. அதாவது அவங்க ஹராம் அப்படின்னு ஒரு வார்த்தை மலேசியாவில் அது இருக்குது. கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து அது வந்து ஹலால், ஹலால்னா புனிதமானது, ஹராம்னா கூடாது, அந்த மாதிரி இருக்கும். மலேசியாவில் வந்து அப்படி ஒரு இது வச்சுருக்காங்க. அப்போ முஸ்லீம்களாம் வந்து கலந்துக்க மாட்டாங்க. அப்போ நம்ம அங்கே வந்து எப்படி கொண்டு போகணும்னா அது ஒரு தனிப்பட்ட முறையில் கொண்டு போகணும். ஏன்னா பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போகணுன்னா அது வந்து அரசாங்கம் சார்ந்த பள்ளிகள். அப்போ அங்கே வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக தான் கொண்டு போகணும். அந்த விதத்தில் சேகர் ஐயாவும் கலாவதி அம்மாவும் ஒன்றாக வந்தது. ஏன்னா சேகர் ஐயா ஏற்கனவே கடந்த ஆண்டு வந்திருந்தாங்க. இப்போ இந்த ஆண்டு வந்து ரெண்டு பேரும் வந்து அங்கே நம்முடைய அருள்நிதியர்களுக்கு பயிற்சி கொடுத்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. அந்த விதத்தில் இங்கே உள்ள நீங்கள் எல்லாமே ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். ஏன்னா அம்மாவும் ஐயாவும் வந்து அந்த அளவுக்கு நம்மளை manavalakkalai யில் கொண்டு போய் நம்முடைய வாழ்க்கையில் அந்த துன்பங்களை களைந்து, துன்பங்கள்ன்றது நம்ம முத முத அட்டாங்க யோகத்துல பிரத்யாகரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐந்தாவது நிலை ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த பிரத்யாகரா அப்படின்னு சொன்னா நாம போய்கிட்டு இருக்கின்ற ஒரு நிலையிலிருந்து ஒரு நல்ல நிலைக்கோ இல்லை மற்றொரு நிலைக்கோ நம்மளுடைய மனம் மாறி நம்மளுடைய பாதையை மாற்றி அமைத்து கொள்வது. அந்த விதத்துல அப்படி பிரத்யாகரா என்ற ஒரு நிகழ்வுல நாம வந்து மாறி போகும்போது நிறைய சங்கடங்கள் வரும். ஏன்னா நம்ம உடம்புல உள்ள எல்லா களங்கங்களையும் நாம போக்கிக்கிறதுக்காக நாம நம்மளை தயார்படுத்தி கொள்றோம்ல. அப்ப அந்த நேரத்துல நாம நிறைய களங்கங்களை, நிறைய சுமைகளை, துன்பங்களை நாம வந்து எதிர்கொள்ள வேண்டும் வரும். ஆனா உடனே வந்து manavalakkalaiக்கு போனோன்னு இந்த மாதிரி துன்பங்கள்லாம் வருது அப்படின்றத நாம நினைச்சிடக்கூடாது. அதையும் தாண்டி அதை நீங்க வந்து தாங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா, ஏன்னா நம்ம உடம்புல உள்ள சில கர்மங்கள் கழியுது, பதிவுகள் கழியுது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கணும். அதை தொடர்ந்து நாம பயணித்து அதிலே பயணித்து வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக இன்பம் நிறைந்த ஒரு சூழல் அமையும். அது manavalakkalaiயில எங்களுடைய நான் மற்றும் எனது துணைவியார் எங்களுடைய குடும்ப வாழ்க்கையில எங்களுடைய பொருளாதார வாழ்க்கையும் சரி அந்த அளவுக்கு மேன்மைப்பட்டது. இந்த manavalakkalaiயில நாம் உணர்ந்து இப்ப செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பொருளாதார பொருளாதார ரீதியாகவும் குடும்பம் எல்லாமே அந்த அளவுக்கு சுமூகமா போய்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் எனக்கு இந்த manavalakkalaiயோட அறிமுகமே தெரிஞ்சது. நான் நாற்பத்தி ரெண்டு வயது இருக்கும் போது தான் அந்த manavalakkalai yoga னா என்னன்னே தெரியாது. இப்போ இதுல manavalakkalai வேற. ஆனா என்னுடைய வாழ்க்கையில அந்த manavalakkalai வந்து ஒரு பெரிய திருப்பத்தை கொண்டு வந்தது. நான் ஏற்கனவே கடந்த முறை வந்தப்பையும் நான் அதை சொல்லியிருந்தேன். அந்த சைனஸ் உடல்ல ஒரு வியாதி இருந்தது. அந்த வியாதியை போக்குறதுக்கு ரொம்ப இயற்கையாகவே எனக்கு வந்து அந்த காயக்கல்பம், எல்லாரும் பணம் கட்டி தான் போயிட்டு காயக்கல்பம் எடுப்பாங்க. எனக்கு வந்து ஒரு ஆக்சிடென்ட் முறையில் அந்த காயக்கல்பத்தில் நான் போய் உட்கார்ந்துருக்க வேண்டிய ஒரு சூழல். அது பாருங்க இயற்கை எப்படி இது பண்ணுதுன்னு. டாக்டரே வந்து என்னை வந்து ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்க கூடாது, உனக்கு உடல்ல வந்து நிறைய பாதிப்புகள் வரும் அப்படின்னு ஒரு சொன்ன காலகட்டத்தில் ஒரு இயற்கை அப்படியே உருவாக்குனுச்சு. நான் ஆரம்பத்தில் வந்து திருமந்திரம், நான் ஐயா கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திருமந்திரம் அந்த குரூப்பில் வந்துட்டு நான் கொஞ்சம் செயல்பாடுகள் அவங்க கூட சேர்ந்து கொஞ்சம் பயணித்துக்கிட்டு இருந்தேன். அந்த குரூப்பில் இருந்து அதுக்கப்புறம் வள்ளலார் குரூப்பில் வந்துட்டு போயிட்டு தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அந்த வள்ளலார் குரூப்லேயே நான் இருந்த போது தான் எனக்கு இந்த காயக்கல்ப பயிற்சிக்கு போய் உட்காரக்கூடிய ஒரு சூழல் வந்தது. என்னன்னு தெரியாமே போய் உட்கார்ந்தேன். ஸோ அந்த நேரத்தில் எனக்கு அது கிடைச்ச சில விஷயங்கள் வந்து என்னுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை கொண்டு வந்தது. உடல் ரீதியாக மட்டும்தான். அந்த நன்மைகளை தெரிந்த பிறகுதான் இதுல ஒரு விஷயத்துல இவ்வளவு பெரிய நன்மை இருக்கே, ஆக இந்த manavalakkalai இன்னும் ஆழமா தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பேராசிரியரை வீட்டுக்கே கூப்பிட்டு அதுக்கப்புறம் அதை கத்துக்கிட்டேன். அப்ப அந்த அளவுக்கு அந்த மூன்று மாதத்துல அவர் எங்களுக்கு கத்துக் கொடுத்தது. அதுக்கப்புறம் தான் அவர் ஒண்ணு என்ன சொன்னாரு, உடற்பயிற்சி, யோகாசனம், அதுக்கப்புறம் தீட்சை கொடுத்தாரு, தவம் செய்ய சொன்னாரு. அதெல்லாம் செஞ்ச பிறகு முழுமையா இந்த manavalakkalaiக்கு நான் என்னை அர்ப்பணித்துக் கொண்டேன். இதுதான் நடந்தது. அதன் பிறகுதான் மலேசியால சிரம்பான் என்ற அந்த இடத்துல மன்றம் உருவாகுனுச்சு. இப்ப அங்க ஒரு Arivuthirukkoil கட்டி நல்ல சிறப்பான முறையில் போய்கிட்டு இருக்கு. அந்த விதத்துல இங்க டி நகர் மாநகர் அறக்கட்டளையும் நல்ல சிறப்பா போய்கிட்டு இருக்கு. ஏன்னா எப்பொழுதுமே சேகர் ஐயாவும் அம்மாவும் கலாவதி அம்மாவும் வந்து அவங்களோட ஃபேஸ்புக்கில் இங்கே என்னென்ன நடக்குது எல்லாத்தையும் அவங்க அனுப்பி விடுவாங்க. அதுவும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்லேயும் எங்களுக்கு மலேசியாவில் உள்ளவங்க நாங்கள் அதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்குவோம். ரொம்ப சிறப்பான முறையில் போய்கிட்டு இருக்கு. வாழ்த்துக்கள். இங்குள்ள அருள் தொண்டர்கள், ஞானாசிரியர்.
புருவத்திடை.